இந்த புண்டரீகாட்சனுடைய இந்த ஆலயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த திருவெள்ளறை ஆலயம் அவசியம் தரிசனம் பண்ண வேண்டிய ஆலயம். இந்த ஆலயம் ஸ்ரீரங்கத்தை விட பழமையான ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய கருவறையில பெருமாளை தவிர ஏழு தெய்வங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். சூரிய பகவான், சந்திர பகவான், கருட பகவான், மார்க்கண்டேய மகரிஷி, பூமாதேவின்னு பல தெய்வங்கள் இந்த கருவறையில் காணப்படுகின்றன. ரொம்ப அற்புதமான தரிசனம் இந்த திருவெள்ளறை திருத்தலத்துல பகவானுடைய தரிசனம் அற்புதமான தரிசனம். இங்கத்தான் பிறந்த புண்டரீகாட்சன். இவர் என்ன பண்ணினார்? இவருக்கு குருவாக அமைந்தவர் யாரு? நாதமுனிகள் அப்படிங்கிறவர். இந்த நாதமுனிகளை பத்தி இந்த நிகழ்ச்சியில நம்ம ஏற்கனவே தரிசனம் பண்ணிருக்கோம். மிகப்பெரிய mahaan நாதமுனிகள். இந்த நாதமுனிகள் தான் நம்மாழ்வார்கிட்ட போயிட்டு அவரிடமிருந்து சில விஷயங்களை கொண்டு வந்து நமக்கெல்லாம் பாசுரங்கள், நாலாயிர திவ்ய பாசுரங்களை நமக்கு வழங்கினவர் இந்த நாதமுனிகள் அவர்கள்.